ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, oreluthu oru mozhi அப்படிங்கிற டாப்பிக்கிலிருந்து 25 கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். TNPSC நியூ சிலபஸில் oreluthu oru mozhi அப்படிங்கிற டாபிக் மிக முக்கியமான டாப்பிக்காக இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி ஸ்கூல் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் TNPSCயில் ஸ்கூல் புக்கிலேருந்து கேள்வியை கேட்குறதே கிடையாது. அவங்க வெளி சோர்ஸ்லேருந்து தான் கேட்குறாங்க. வெளியே எங்கேருந்து கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டே மெட்டீரியல் விட்டுருக்காங்க. நீங்கள் அந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா கூகுளில் போயிட்டு oreluthu oru mozhi government material அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாவே ஃபஸ்ட்டு லிங்கே அவங்களதாக தான் இருக்கும். நீங்கள் அதன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கிருந்து தான் நம்ம கேள்வி எடுத்து வந்திருக்கோம். இந்த oreluthu oru mozhi அப்படிங்கிற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் படிப்பது ரொம்ப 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 கஷ்டம். படிக்க முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டு படிச்சிங்கனாலும் மனசில் பதியாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லியுமே ஒரு 20 கொஷின் அப்படியே விளையாட்டு போல் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்கள் மனசில் பதியும். அதுவும் அப்படியே ஜாலியாக விளையாட்டு போல் நீங்கள் படிக்கணும். அப்படி படித்து மனசில் பதிய வச்சாதான் உண்டு, இல்லைன்னா வேறு வழியே கிடையாது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்றைக்கி 25 கேள்வியை கொண்டு வந்திருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த 25 கேள்வியை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாமா? நீங்கள் டெஸ்ட் மாதிரி போட்டு பாருங்கள். உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத அப்புறம் கடைசியாக கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். காற்று, பெருங்காற்று ஆகியவற்றை குறிக்கும் oreluthu oru mozhi என்ன? காற்று, பெருங்காற்று இரண்டையுமே குறிக்கும். இதற்கான பதில் பா என்பது கரெக்டு. குறில் பா என்பது காற்றையும் குறிக்கும், பெரும் காற்றையும் குறிக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்க. சிவனை குறிக்காத oreluthu oru mozhi எது? சிவனை குறிக்காத oreluthu oru mozhi. இதற்கான பதில் ஆ என்பது சிவனை குறிக்கும், உ என்பதும் சிவனை குறிக்கும், ஏ என்பதும் சிவனை குறிக்கும், தா என்பது சிவனை குறிக்காது. தா அப்படிங்கிறது சிவனை குறிக்காது. தா எதுக்கு வரும் அப்படின்னா நான்முகனுக்கு வரும். நான்முகன் யாருங்க? நான்முகன் எனப்படுபவர் பிரம்மன். நான்முகன் அவரை குறிக்கவும் வரும். அதே மாதிரி குபேரன், செல்வத்தின் அதிபதி குபேரன், குபேரனை குறிக்கும். தா என்றால் நான்முகன், குபேரன் அர்த்தம். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. திருமாலை குறிக்காத oreluthu oru mozhi எது?
இதற்கான பதில் ஆ என்பது திருமாலை குறிக்கும், ஏ என்பதும் திருமாலை குறிக்கும், கா என்பதும் குறிக்கும், ஞா என்பது குறிக்காது. ஞா அப்படின்னா சுட்டு, பொறுத்து இந்த மாதிரி அர்த்தம் வரும், திருமாலை குறிக்காது. நல்லா கவனிங்க. ஆ என்பது சிவனையும் குறிக்கும், திருமாலையும் குறிக்கும். நெடில் ஏ என்பது சிவனையும் குறிக்கும், திருமாலையும் குறிக்கும். அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. 8 என்ற எண் வடிவத்தை குறிக்கும் oreluthu oru mozhi எது? 8 என்ற எண் வடிவத்தை குறிக்கும் oreluthu oru mozhi. இதற்கான பதில் ஆ என்பது கரெக்டு. ஆ என்பது 8 என்ற எண்ணை குறிக்கும். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. நான்கில் ஒரு பங்கை குறிக்கும் oreluthu oru mozhi எது? நான்கில் ஒரு பங்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 1/4 போடுவோம்ல, இதை குறிக்கும் oreluthu oru mozhi எதுங்க? விடை வா என்பது கரெக்டு. வா அப்படி போட்டோம்னா 4ல் ஒரு பங்குன்னு அர்த்தம். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம் ஆகியவற்றை குறிக்கும் oreluthu oru mozhi எது? மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய oreluthu oru mozhi now என்பது கரெக்டுங்க, நவ். அடுத்து ஏழாவது கேள்வி. ஆ என்ற எழுத்து குறிக்காத தெய்வம் எது? ஆ என்ற எழுத்து குறிக்காத தெய்வம். முன்னாடியே நம்ம பார்த்தங்க, சிவனையும் குறிக்கும், திருமாலையும் குறிக்கும். அதே மாதிரி நான் முகனையும் குறிக்கும். உமையவள் இதை குறிக்காது. உமையவள் இதை குறிக்கணும்னா ஊ என்ற எழுத்து தான் வரும். சரிங்களா? ஊ அப்படிங்கிற எழுத்து வந்தால் அது உமையவளை குறிக்கும். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. நூ என்ற oreluthu oru மொழியில் பொருந்தாதது எது? நூ என்ற oreluthu oru மொழியில் பொருந்தாதது. விடையை பார்க்கலாங்களா? நூ அப்படின்னா எல் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. யானையையும் குறிக்கும், ஆபரணத்தையும் குறிக்கும். நேயம் இதை குறிக்காது. அதாவது நல்லா கவனிங்க, நூ அப்படின்னா எல்லையும் குறிக்கும், யானை, ஆபரணம் எல்லாத்தையும் குறிக்கும். நேயம் இது வராதுங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. நா என்ற oreluthu oru மொழியில் பொருந்தாதது எது? நா என்ற oreluthu oru மொழியில் பொருந்தாதது. விடையை பார்க்கலாங்களா? இதற்கான பதில் சிறப்பு இதையும் குறிக்கும், மிகுதி, இன்பம் இதை குறிக்கும், அம்பை குறிக்காது. அம்பை குறிக்காது. அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்க. இடைச்சொல்லை குறிக்கும் oreluthu oru mozhi எது? இடைச்சொல்லை குறிக்கும் oreluthu oru mozhi.
விடையை பார்க்கலாங்களா? ஏ என்பது கரெக்டுங்க. நெடில் ஏ அப்படின்னா அது இடைச்சொல்லை குறிக்கும். நெடில் ஏ என்பது இடைச்சொல்லை குறிக்கும். அடுத்து 11வது கேள்வியை பாருங்க. பூட்டின் தாள் இதை குறிக்கும் oreluthu oru mozhi எது? பூட்டின் தாளை குறிக்கும் oreluthu oru mozhi. விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான பதில் நா என்பது கரெக்டு. நா என்றால் பூட்டின் தாளை குறிக்கும். அடுத்து 12வது கேள்வியை பாருங்க. நெடில் மா என்ற oreluthu oru மொழியில் பொருந்தாதது எது? நெடில் மா என்பதற்கு பல்வேறு அர்த்தம் இருக்கு. விடையை பார்க்கலாமா? மா என்றால் குதிரையையும் குறிக்கும், பன்றியையும் குறிக்கும், யானையையும் குறிக்கும், பசுவை குறிக்காது. நெடில் மா என்றால் குதிரையையும் குறிக்கும், யானையையும் குறிக்கும், பன்றியையும் குறிக்கும், பசுவை குறிக்காது. பசுவை குறிக்கணும்னா கோ அப்படின்னு போட்டு விடணும். சரிங்களா? அடுத்து 13வது கேள்வியை பாருங்க. பாம்பை குறிக்கும் oreluthu oru mozhi எது? பாம்பை குறிக்கும் oreluthu oru mozhi. விடை பார்க்கலாங்களா? இதற்கான பதில் ஈ அப்படின்னாலும் பாம்பை குறிக்கும், ஔ என்றாலும் பாம்பை குறிக்கும், பா அப்படின்னாலும் பாம்பை குறிக்கும். இந்த மூன்று எழுத்தும் பாம்பை குறிக்கும். பை என்பது பாம்பை குறிக்காது, பாம்புடைய படம், பாம்பின் படம் இதை குறிக்கும். பாம்பின் படம் அப்படின்னா பை. சரிங்களா? அடுத்து 14வது கேள்வியை பாருங்க. மோ என்ற oreluthu oru மொழியில் பொருந்தாதது எது? விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான பதில் மோத்தல், மோதல், முகர்தல் எல்லாமே வரும். பற்றுதல் வராது. பற்றுதல் எதுக்கு வருங்க? பற்றுதல் வௌ அப்படிங்கிறது தான் வரும். சரிங்களா? பற்றுதல் வராது. அடுத்து 15வது கேள்வி. ஆச்சா மரத்தை குறிக்கும் oreluthu oru mozhi எது? ஆச்சா மரத்தை குறிக்கும் oreluthu oru mozhi. விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான பதில் நெடில் ஆ என்பது கரெக்டு. ஆச்சா மரத்தை குறிக்கும் oreluthu oru mozhi நெடில் ஆ. அடுத்து 16வது கேள்வியை பாருங்க. இந்திர வில்லை குறிக்கும் oreluthu oru mozhi எது? இந்திர வில்லை குறிக்கும் oreluthu oru mozhi. இதற்கான பதில் நெடில் ஈ என்பது கரெக்டு. நெடில் ஈ அப்படின்னா இந்திர வில்லை குறிக்கும். அடுத்து 17வது கேள்வியை பாருங்க. அழகை குறிக்காத oreluthu oru mozhi எது? அழகை குறிக்கக்கூடாது.
இதற்கான பதில் பூ அப்படின்னாலும் அழகை குறிக்கும், பை அப்படின்னாலும் அழகை குறிக்கும், மா அப்படின்னாலும் அழகு என்ற அர்த்தம் வரும். மே அப்படிங்கிறது வராது. மே என்றால் அன்புக்கு வரும். சரிங்களா? மேனா அன்புக்கு வரும். மற்ற எல்லாமே அழகை குறிக்கும். அடுத்து 18வது கேள்வியை பாருங்க. செம்மறி ஆட்டை குறிக்கும் oreluthu oru mozhi எது? செம்மறி ஆட்டை குறிக்கும் oreluthu oru mozhi. இதற்கான பதில் மை அப்படின்னா செம்மறி ஆட்டை குறிக்கும். மை அப்படின்னா செம்மறி ஆட்டை குறிக்கும். அடுத்து 19வது கேள்வியை பாருங்க. நட்பை குறிக்கும் oreluthu oru mozhi எது? நட்பை குறிக்கும் oreluthu oru mozhi. இதற்கான பதில் நே அப்படின்னா நட்பு. நே அப்படின்னா நட்பு. அடுத்து 20வது கேள்வியை பாருங்க. வானாசுரன் என்பதை குறிக்கும் oreluthu oru mozhi எது? வானாசுரன் என்பதை குறிக்கும் oreluthu oru mozhi. விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான பதில் சோ என்பது கரெக்டு. வானாசுரன் என்பதை குறிக்கும் oreluthu oru mozhi நெடில் சோ. அடுத்து 21வது கேள்வியை பாருங்க. 6 என்ற எண்ணை குறிக்கும் oreluthu oru mozhi என்ன? 8 அப்படின்னா குறில் ஆண் பார்த்தோம். 6ஐ குறிக்கும் oreluthu oru mozhi நெடில் சா. சா என்றால் 6 என்ற எண்ணை குறிக்கும். அடுத்து 22வது கேள்வியை பாருங்க. நரியை குறிக்கும் oreluthu oru mozhi எது? நரியை குறிக்கும் oreluthu oru mozhi. இதற்கான பதில் ஈ என்பது கரெக்டு. நரியை குறிக்கும் oreluthu oru mozhi ஈ. அடுத்து 23வது கேள்வியை பாருங்க. துலாக்கோலை குறிக்கும் oreluthu oru mozhi எது? துலாக்கோல்னா தராசுங்க. துலாக்கோலை குறிக்கும் oreluthu oru mozhi நெடில் கா. நெடில் கா அப்படின்னா துலாக்கோல். அடுத்து 24வது கேள்வி. நண்பர்களே, வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் மறக்காமல் லைக் போட்டுடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் போட்டுடுங்க. உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறதையும் முடிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுடுங்க. வீடியோவுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் இதனுடைய அடுத்த பாகத்துக்கான லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. சரி, 24வது கேள்வியை பாருங்கள். வான வகையை குறிக்கும் oreluthu oru mozhi என்ன? வான வகையை குறிக்கும் oreluthu oru mozhi. இதற்கான பதில் சூ என்பது கரெக்டு. நெடில் சூ அப்படின்னா வானவகை. 25வது கேள்வி கடைசி கேள்விங்க. மகர ராசியை குறிக்கும் oreluthu oru mozhi எது? மகர ராசியை குறிக்கும் oreluthu oru mozhi.
இதற்கான பதில் தை என்பது கரெக்டு. தை அப்படின்னா மகர ராசியை குறிக்கும். அவ்வளோதான் நண்பா, இந்த 25 கேள்வியை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவை இன்னும் ஒரு 5-6 முறை நேரம் கிடைக்கும்போது போட்டு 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 கேட்டிங்கன்னா அப்படியே மனசில் பதிஞ்சிரும். நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு போட்டு போட்டு கேட்டு மனசில் பதிய வச்சுக்கோங்க. இதனுடைய கண்டினியூட்டியை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், அதையும் பார்த்துட்டுங்க. சரி, ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.